Kumbakonam S நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் L S Kannan, CSense Management Solutions அப்படின்ற கன்சல்டிங் கம்பெனியோட ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ. கடந்த பதினஞ்சு வருஷமா நாங்கள் கன்சல்டிங்ல இருக்கோம். கடந்த எட்டு வருஷமா ஸ்மால் பிஸ்னஸ் கார்பரேட் ஆகிற பாதையில அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாசம் ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி கும்பகோணத்துல எஸ்ஸோட ஈவினிங் சாப்டர் மீட்டிங்ல நான் உங்களை சந்திச்சு பேச போறேன். டைட்டில் என்னன்னா, பிஸ்னஸின் ஆறு லெவல் புரிஞ்சுக்கிட்டா வேற லெவல். டைட்டில் ஏற்ற மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிற ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் கார்பரேட் ஆகணும் அப்படின்னா ஆறு கட்டங்களை தாண்டி வரணும். இந்த ஆறாவது ஸ்டேஜ் தான் கார்பரேட் கம்பெனி. இதுல ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் இந்த பிசினஸோட ரெக்குவயர்மெண்ட்ஸ் வேற வேறையா இருக்கு. அப்போ இந்த பிசினஸோட ஸ்ட்ராட்டஜிஸ் அந்த ரெக்குவயர்மெண்ட்ஸை அட்ரஸ் பண்றதா இருக்கணும். அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்கும்போது ஒரு பிசினஸோடைய தேவைகள் வேற, ரெண்டாவது ஸ்டேஜ்ல இருக்கும்போது தேவைகள் வேற, மூணாவது நாலாவதுல இருக்கும்போது வெவ்வேறு தேவைகள் இருக்கு. இது தெரியாமல் நம்ம ஸ்ட்ராட்டஜிஸை மாத்தி அப்ளை பண்ணும்போது பிசினஸ் ஒரு தேக்க நிலைக்கு வருது. அப்போ ஒவ்வொரு ஸ்டேஜிலும் நாம் ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன? ஃபோக்கஸ் is the key அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ ஒவ்வொரு ஸ்டேஜில் இருக்கும் போதும் நாம் எந்த விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணணும், அப்போ நம்ம பிசினஸ் எந்த ஸ்டேஜ்ல இருக்கு, அதற்கு ஃபோக்கஸ் ஏரியா என்ன, எந்த விஷயங்களை கடுமையா தவிர்க்கணும், எந்த விஷயங்களை செய்யவே கூடாது, இதை பத்தி நம்ம பேச போறோம். ஸோ இதுதான் டைட்டில், பிசினஸ் இன் ஆறு லெவல். நம்ம எந்த லெவல்ல இருக்கோம்னு புரிஞ்சுக்கிட்டா நம்ம பிசினஸ் வேற லெவல். சந்திக்கலாமா? அவங்களோட காத்துட்டு இருக்கேன். Thank you.